Hi, I'm Professor Black, முகமறியா மனிதனின் நிஜக்குரல். இப்போ நம்ம பார்க்க போகிறது Madharaasi படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ. ஃபர்ஸ்ட் சீன் ரொம்ப முக்கியம், அப்போ தான் படம் புரியும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே தேட்டருக்கு கண்டிப்பாக போயிடுங்க. அதுக்கப்புறம் ஹீரோவை காட்டுற மாதிரி ஆரம்பித்து கடைசியாக வில்லனை தான் மாசாக இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. ஹீரோவை சிம்பிளாக பிரேக்கப் சாங் மூலமாக காட்டியிருக்காங்க. அதுக்கும் ரீசன் இருக்குது, because hero is a simple ordinary man. அதுக்கப்புறமா அப்படியே லவ், ஹீரோயினோட இன்ட்ரோ, அந்த லவ் சீன்ஸில் சொல்லி ஒரு மீடியமான பிளாட்டில் படம் ஒரு நாற்பது நிமிஷம் போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கதைக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறமா ஃபுல்லாக செட்டப் தான், அப்படியே இன்டர்வல் வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. ஒரு நார்மல் படமாக தான் ஃபீல் ஆகுது. ஆனால் இன்டர்வல் முருகதாஸ் ஸ்டைலில் பயங்கர பேங்காக இருக்குது. இதுக்கிடையில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரே ஒரு ஹார்ட் டச்சிங் லவ் சீன் எழுதியிருக்காரு. அதுவும் ஸ்டார்டிங்கில் அப்படியே கிரிஞ்சு மாதிரி கொண்டு போய் கடைசியாக நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த சீனை ஒரு எமோஷனாக முடிச்சு, இந்த இடத்துல தான் நான் இன்னும் இருக்கேன்டா ரைட்ரா அப்படின்னு சொல்லி முருகதாஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நான் அவுட் ஆகலடா, அப்டேட்டாக தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ரைட்டிங் சொல்லுது. அப்புறமா இன்டர்வெல்ல வித்யுத் ஜமால் துப்பாக்கி படத்தோட வில்லனை வந்து இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்க வச்சு நிறுத்தியிருக்காரு. செகண்ட் ஹாஃப் செம்ம ஸ்பீடாக போகுது. பயங்கரமான ஆக்ஷன் சண்டை காட்சிகள், அங்கங்கே விசில் அடிக்கிற அளவுக்கு மாஸ் சீன்ஸ், சீட்டில் அப்படியே உட்கார வச்சுட்டாரு. நான்லாம் நைட்டு மூணு மணி நேரம் தான் தூங்கினேன். காலையில் போய் தேட்டரில் தூங்கிடுவோம்னு நினச்சேன். ஆனால் தூங்காத அளவுக்கு திரைக்கதை செகண்ட் ஹாஃபில் சூப்பராக எழுதியிருந்தார். சிவகார்த்திகேயன் பயங்கரமான ஆக்ஷன் ஹீரோவாக ஆகிட்டார். இந்த படத்து மூலமாக சண்டை காட்சிகளும் சரி, அந்த ஆக்ஷன் பிளாக்ஸ் எல்லாம் வேற லெவலில் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்த காசு வீண் போகலை. காசை பற்றி யோசிக்காமல் பரவாயில்லடா சூப்பராக ஒரு திருப்தியான படம் எடுத்திருக்காருன்னு யோசித்து வெளியே வர அளவுக்கு முருகதாஸ் பண்ணியிருக்காரு. திரும்பவும் தம் செமையான ரைட்டர் தான், இன்னமும் என்னால் பெஸ்ட்டான மூவி கொடுக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. சிம்பிளான லவ் படங்க, அதில் இருக்கிற ஒரு ஆக்ஷன் அவ்வளோதான். ஆனால் விறுவிறுப்பான செகண்ட் ஹாஃப் திரைக்கதைன்னு ஒரு வெற்றி படமாக இதை கொடுத்துட்டாரு. சிவகார்த்திகேயன் லைஃப்பில் மேலும் அடுத்த அடி எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் அவரை மேலே ஏற்றி வச்சிட்டாரு முருகதாஸ். ஒரு Madharaasi ஒரு ஹிந்தி மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா ஹீஸ் மதராசின்னு சொல்லுவோம்ல, அதை தான் டைட்டிலாக வச்சுருக்காரு. மற்றபடி படம் சூப்பர், கொடுத்த காசுக்கு வர்த்து. கண்டிப்பாக நீங்கள் போய் தேட்டரில் பார்க்கலாம்.